Channel உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். நேற்றைய தினம் Chennai மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சிகளுக்காக 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள், இன்னும் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகளோடு, முதியவர்களோடு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதை நாம் அனைவரும் அறிவோம். விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி நெஞ்சை நெகிழ வைத்தாலும், அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு கலைந்து சென்ற மக்களுக்கு ஏற்பட்ட துயரம் நெஞ்சை அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இடத்துல லட்சக்கணக்கான பேர்கள் கூடுகிற போது, கலைந்து செல்லுகிற போது பொறுமை வேண்டும். இங்கே யாருக்குமே பொறுமை இல்லை. ரொம்ப வேகமாக போய் பேருந்து பிடிக்கணும், ரொம்ப வேகமாக போய் ரயில் நிலையத்தை பிடிக்கணும், ரொம்ப வேகமாக வீட்டுக்கு போய் சேரணும் என்கிற ஒரு மூர்க்கத்தனம் தான் அதில் வெளிப்படுகிறது. அதனால தான் இந்த தள்ளுமுள்ளு, நெரிசல் இதெல்லாம் ஏற்படுகிறது. இயல்பாகவே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி இருந்தார்கள். கண்டிப்பாக கைகளில் குடையும் வாட்டர் பாட்டிலும் கொண்டு வாங்கன்னாங்க. ஏன்னா நம்ம வெயிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், இந்த அக்டோபர் வெயில் மே மாதத்துக்கு இணையான ஒரு வெயிலாக இருக்குது. வெப்பத்தாக்கம் மிக அதிகமாக இருக்குது. இந்த வெப்பச்சலனத்தினாலேயே நவம்பர் டிசம்பரில் Chennai பெரும் வெள்ளத்தை சந்திக்க போகுதுங்கிற வானிலை அறிக்கையாளருடைய அறிக்கைகளையும் நம்ம அன்றாடம் செய்தி ஊடகங்களில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தா அந்த நேற்றைய நிகழ்வில் கலந்து கொண்டவர்களை 5 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னமும் 95 பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். இந்த சாவு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று மருத்துவ வட்டாரங்களும் காவல்துறையினரும் தெரிவிக்கிறார்கள். அது இதயத்திலே ஒரு பேரிடி போல இருக்கு. நம்ம அந்த வயநாடு சம்பவத்தை பார்த்தபோது என்ன ஒரு அதிர்வு அலை இதயத்தில் எழுந்ததோ அதற்கு இணையான அதிர்வலை இதயத்தில் எழுந்து கொண்டிருக்கிறது. காரணம், ஒரு இடத்துல கூடுகிற பொழுது நாம் முன்னெச்சரிக்கையாக அதில் நடவடிக்கைகள் நிறைய இருக்க வேண்டும். ஒரு வயதானவங்க போனாங்கன்னா கையில் ஒரு மருந்து மாத்திரை, சின்ன குழந்தைங்க போனாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உணவு பொருட்கள் கையில் வச்சுக்கணும். ஒரு நடுத்தர மத்தியமமாக இருக்கிறவங்க அவங்கள வழி நடத்திக்கிட்டு போகணும். இது அரசாங்கம் பலமுறை வலியுறுத்தி இருக்குது.
அந்த நிகழ்ச்சி நடக்கிற அரங்கத்துக்கு சுற்றி பஸ் வசதி இல்லை, பேருந்து வசதி இல்லை. ஒருவேளை சிறப்பு பேருந்து இயக்கி இருக்கலாமோ என்றுதான் தோன்றுகிறது. அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லுகிற பொழுது சிறப்பான ஏற்பாடு என்று தான் சொல்லுகிறார்கள். அது வரவேற்கத்தக்கது, போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது தான். அதில் எதுவுமே அரசு நம்ம வந்து குறை சொல்வதற்கு இடமில்லை. மக்கள் வந்து இந்த சுய கட்டுப்பாட்டோடு இருக்கணும். இதே நிலைமை தான் விஜய், நடிகர் விஜய் தன்னுடைய இயக்கத்திற்கு மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடக்குது. Chennai தென் தமிழகம் போகிற பைபாஸ் கடந்து அந்த நிகழ்ச்சி நடத்துகிறது. அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற இளைஞர்களுடைய வேகம் வந்து இப்போ சமீபத்தில் கோட்டுன்னு ஒரு படம் வந்தது. திரையரங்கத்துக்குள்ளேயே அவங்க அந்த ராக்கெட் வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. அது தேட்டருக்குள்ளேயே மேலே போய் மேற்கூரையை தொட்டு மறுபடியும் கீழே வந்து அந்த ரசிகர்கள் மேலேயே அது விழுவுது. அதை எந்த ரசிகர்களும் அவங்க கோச்சிக்கல, எல்லாருமே அதை விசில் அடித்து கைதட்டி ஆரவாரம் செய்து தங்களோட உற்சாகத்தை வெளிப்படுத்தினாங்க. அதே இடத்துல பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும். அப்போ தான் அவங்க அந்த அரங்கத்தை விட்டு வெளியில் ஓடி வருவதற்கு எத்தனிப்பார்கள். அப்போ தான் அந்த விபத்துக்கள்லாம் நடக்கும். இப்போ இதுபோல் அந்த திரையரங்கத்தில் ஒருங்கிணைந்த ரசிகர் கூட்டம் ஒரு இடத்துல திரளுது. அப்போ அவங்களெல்லாம் எப்படி கட்டுப்படுத்த போகிறாரு, எப்படி வந்து வழி அனுப்ப போகிறாரு, இதெல்லாம் இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்டையும் கலைஞர் அவர்கள்லாம் ஒரு வழக்கம் உண்டு. மாநாட்டிற்கு வந்தால் அந்த மாநாடு முடிந்து போன பிறகு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் இரவு விழித்திருந்து அலைபேசியில் தொடர்பு கொள்வாங்க. எத்தனை வாகனத்தில் வந்தீங்க, எல்லா வாகனமும் விபத்தில்லாமல் பத்திரமாக திருப்பி ஊர் போய் சேர்ந்து விட்டதா, கூட அழைத்து வந்த மாநாட்டிற்கு அழைத்து வந்த தொண்டர்களுக்கெல்லாம் உணவு ஏற்பாடு செய்தீர்களா, வாகனத்தில் அவங்க போய் பத்திரமா போய் விட்டுட்டீங்களான்னு ரொம்ப அக்கறையாக விசாரிப்பார்கள். அதுதான் அந்த தலைமை பண்பு, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு உள்ள ஒரு பொறுப்பு. இப்போ நேற்று வந்து அந்த இது நிலை தவறி இருக்கிறது தான். நிறைய பேர் சொல்லுகிற குற்றச்சாட்டு, பார்வையாளராக கலந்து கொண்டவர்களெல்லாம் போதிய தண்ணீர் வசதி இல்லை, அது ஒரு குறையாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த போகிற இடங்கள்ல தேவையான தண்ணி, அதுபோல் ரொம்ப நேரம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீங்கள் வெயிலில் நிற்கும் பொழுது அது நீங்கள் கழுத்தை அண்ணாந்து பார்த்து வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஜாயிண்டில் ஒரு பெயின் வரும், எல்லாருக்குமே ஒரு மயக்க நிலை வரும். அங்கேயே ஒரு 30க்கு மேற்பட்டவர்கள்லாம் மயங்கி விழுந்து அவங்களெல்லாம் ஸ்ட்ரெச்சரில் எடுத்துகிட்டு போய் ஆம்புலன்ஸில் போய் முதலுதவி சிகிச்சையெல்லாம் நம்ம ஓமந்தூரார் மருத்துவம், ராயப்பேட்டை மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனையெல்லாம் அரசு அது ரொம்ப துரிதமாக செயல்பட்டு அவர்களுக்கெல்லாம் சிகிச்சை அளித்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இதனால் ஒரு பெரிய அதிர்ச்சி. நம்ம Chennai போன்ற நகரங்களில் இது போன்ற ஒரு சாகச நிகழ்ச்சி நடக்கும்போது நம்ம தமிழர்களாக, இந்தியர்களாக நம்ம ஒவ்வொருத்தரும் பெருமைப்படக்கூடியது. ஓ, இப்படிப்பட்ட விமானங்களெல்லாம் நம்மளுடைய இராணுவத்திலே இருக்கிறதா, இப்படிப்பட்ட வீர சாகசங்கள்லாம் நம்மளுடைய இராணுவ வீரர்களாலும் செய்ய முடியுமா என்று மெய் சிலிர்த்து போய் மக்கள் பார்த்த காட்சியெல்லாம் மிகுந்த போற்றத்தக்கது, வரலாற்று நிகழ்வு தான். அதற்கு பிறகு நடந்த இந்த துயர சம்பவம் எல்லாத்துக்குமே, அது ஒரு அரசு விழாவாக இருக்கட்டும், தனியார் விழாவாக இருக்கட்டும், எல்லோருக்குமே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக. தம்பி விஜய் கூட அடுத்த நிகழ்ச்சி அவர் மாநாட்டுக்கு இந்த இதெல்லாம் கடைப்பிடிக்கணும். ஏற்கனவே அறிவிச்சிருக்காரு, மது அருந்துபவர்கள்லாம் மாநாட்டில் கலந்து கொள்ளாதீங்கன்னு சொல்கிறாரு. அந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறவங்க மாத்திரமல்ல, அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுகிறவர்களை சுமந்து கொண்டு வருகிற வாகனங்களுடைய ஓட்டுநர்களும் மது அருந்தாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த சாலை விபத்து தடுக்கப்படும். அதற்கு பிறகு அந்த மைதானத்தில் மாநாடு நடக்கக்கூடிய வளாகங்களில் இந்த மது பழக்கம் இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்க வந்து அந்த சுய இதோடு இருப்பாங்க. இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தான் சொல்லணும். அதை சொல்லி நம்ம இந்த காணொலியை நிறைவு செய்வோம். திருச்சியில் அண்ணா ஸ்டேடியம் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். அண்ணா ஸ்டேடியம், அண்ணா உள் விளையாட்டு அரங்கமும் இருக்குது, அண்ணா ஸ்டேடியம். அந்த இடத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வராரு. சரியான கூட்டம். எப்பயுமே அப்போல்லாம் அரசியல் கூட்டத்துக்கு பெண்கள் அதிகமாக வரமாட்டாங்க. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட்டத்துக்கு அவ்வளவு பெண்கள், அந்த சுற்றி உள்ள கிராமங்கள், இந்த பக்கம் புதுக்கோட்டை, கீரனூர், விராலிமலை, மதுரை, துவரங்குறிச்சி, இப்படி எல்லா பகுதியிலும், திண்டுக்கல், மணப்பாறை, எல்லா ரூட்ல இருந்தும் வந்துட்டாங்க. அதே மாதிரி Chennai பைபாஸில் பெரம்பலூர் வரைக்கும், உளுந்தூர்பேட்டை வரைக்கெல்லாம் கூட எல்லாருமே தொண்டர்கள் திரண்டு வந்துட்டாங்க. பெண்கள் கூட்டம் அதிகம். கூட்டம் முடிக்கணும், எம்ஜிஆருடைய உரை முடிகிறது. அப்போல்லாம் இப்போ மாதிரி இணைய வசதியெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் நிருபர்கள் வந்து தலைவர்கள் பேசுகிற மேடைக்கு அருகிலேயே உட்கார்ந்து கொண்டு ஒளிப்பதிவு செய்து அதை வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுவாங்க பத்திரிக்கை அலுவலகத்துக்கு. அங்கே தலைமை செய்தி ஆசிரியர் என்ன பண்ணுவார், அந்த செய்தியை கலெக்ட் பண்ணி அதை அச்சு ஊடகத்துக்கோ காட்சி ஊடகத்துக்கோ அதற்கு போல் அவங்க தயார் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த காலத்திலலாம் இந்த மேடையில் தலைவர்கள் பேசுகிற பொழுது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த பத்திரிகையினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்ட நிருபர்கள் குறிப்பெடுத்துட்டு போய் அதை செய்தி ஆசிரியர்கிட்ட போய் எடிட்டர்கிட்ட போய் சேர்க்கணும். அதுதான் அவங்க வேலை. அவர்களுக்கு செய்தி கொடுக்க வேண்டுமே என்று மிக விரைவாக பேசக்கூடியவர்கள் தான் கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும். அதில் ரொம்ப கவனிப்பாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம பேசும்போது அந்த கூட்டத்துக்கு எதிரில், மேடைக்கு எதிரில் இருக்கிற 30,000 50,000 பேருக்காக மாத்திரம் அவர்கள் பேசுறது இல்லை.
ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற 7.5 கோடி மக்களுக்குமான செய்திகளை தான் அவர்கள் அந்த மேடையிலே சொல்லுவார்கள். அப்போ அந்த செய்தி அவர்களை போய் சேர வேண்டுமென்றால் அவர்களை கருத்திலே கொண்டு அந்த கடைசி பதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைப்புச் செய்தியை மட்டும் விட்டு வச்சுருப்பாங்க. மற்ற எல்லா இதுவும் பதிவு பண்ணிவிடுவாங்க. 2, 3, 4, 5ன்னு 8, 16 பக்கமாக இருந்தால் எல்லா பக்கங்களும் பதிவு செய்யப்பட்டு தலைப்புச் செய்தி மட்டும் கடைசியாக அச்சடிப்பாங்க. ஏன்னா எந்த நேரமும் எதுவும் நிகழலாம் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்புச் செய்தியை மட்டும் வச்சுருப்பாங்க. இது இருக்கிற காலகட்டத்தில் அதை அறிஞ்சு அவர் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பேசி முடிக்கிறாரு. முடிக்கும் பொழுது அவருக்கு தெரிகிறது, தொண்டர்கள் நிர்வாகிகளும் சொல்கிறாங்க, தலைவரை இன்றைக்கு வந்து பெண்கள் குழந்தைகள் கூட்டம் அதிகமாக இருக்குது என்று சொன்ன பிறகு எம்ஜிஆர் என்ன செய்கிறாரு, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஆண்கள்கிட்டலாம் நான் ஒன்று பேசணும், அந்த விஷயத்தை பெண்களை வச்சுக்கிட்டு பேச முடியாது, அதனால் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஆண்கள் மாத்திரம் இங்கேயே இருங்க, பெண்களெல்லாம் வெளியில் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசலான்றார். உடனே மொத்த கூட்டமாக அசைகிறத அப்படின்னு நின்றுட்டு ஆண்கள் எல்லாம் தங்களுடைய இருக்கையில் அப்படி அப்படியே உட்காந்துட்டாங்க. பெண்கள் எல்லாம் வெளியேறுற வரைக்கும் அந்த மைக்கு முன்னாடி மௌனமாக காத்திருந்தார் எம்ஜிஆர். எல்லோரும் வெளியேறிய பிறகு சொன்னார், இன்றைக்கு பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறார்கள், தள்ளு முள்ளு நெரிசல் ஏற்பட்டால் அவர்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து ஏற்படும். அதனால தான் உங்கள்கிட்டலாம் ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் நான் அங்கே உட்கார வச்சேன். இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமை காத்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லா மகளிர் குழந்தைகளும் வெளியேறிட்டாங்க. இப்போ நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் அவங்கவுங்க உங்கள் ஊர்களுக்கு பயணப்படலாம் என்று விடை கொடுத்தார். அதுதான் அந்த சமயோஜித புத்தி. நாம் ஒரு இடத்துல ஒரு கோயில் திருவிழாவோ இல்லை அரசியல் மீட்டிங்கோ மாநாடுகளோ இல்லை பொது நிகழ்ச்சிகளோ எங்கே நடந்தனாலும் அங்கே கூட்டம் சேர்ப்பது முக்கியமல்ல, அந்த சேர்ந்த கூட்டத்தை வழி அனுப்பி வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் இது போன்ற துரு சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கும். இப்போ இந்த நேற்றைய வானூர்தி நிகழ்ச்சியை ஆர்வத்தோடு பார்க்க கலந்து கொள்ள சென்று இன்றைய தினம் அது மயக்க நிலை அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிற அனைத்து சகோதர சகோதரிகளும் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நீங்களும் வேண்டுங்கள். நன்றி, வணக்கம். ஜில்லுடைய.